பெட்ரோல், டீசல் விலை குறைக்கப்படும் என்ற வாக்குறுதியை திமுக அரசு இன்னும் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ள அவர் தேனி மாவட்டம் கம்பத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் விவசாயத்துறையில் மேற்கொண்ட பணிகளை பட்டியலிட்ட எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் விவசாயிகளின் வருவாயை உயர்த்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றஞ்சாட்டினார். அஇஅதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் விவசாயிகளுக்கு ஆதரவாக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
இன்றைக்கு விவசாயம் என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு அதற்காக பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கின்றோம். குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். இங்க இருக்கின்ற கண்மாய்கள் எல்லாம் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. அந்த கண்மாய்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த கண்மாய்கள் ஆழப்படுத்தப்பட்டு அதில் எடுக்கப்படுகின்ற வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக இயற்கை உரமாக அவருடைய நிலத்திற்கு பயன்படுத்தப்பட்டது. இந்த விவசாயிகளை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆக விவசாயத்தை பற்றியும் தெரியாது, விவசாயிகள் படுகின்ற கஷ்டத்தை பற்றியும் தெரியாது. ஆகவே ஒரு அரசாங்கம் என்று சொல்லுகின்ற பொழுது கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்துகின்ற அரசுதான் உண்மையான மக்களுக்கு நன்மை செய்கின்ற அரசு.
திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.